Welcome to my channel. இந்த பார்த்துங்க, தோட்டத்தில் வாழை வச்சுருக்கிற வாழை பாருங்க. வாழை எப்படி வந்துட்டுக்குன்னு பாருங்க. ஒரு வாழைக்கும் இன்னொரு வாழைக்கும் எவ்வளோ ஸ்பேஸு பாருங்க. பாரு, இந்த வாழை கொஞ்சம் லேட்டாக வச்சேன். ஆனால் இந்த வாழை பாருங்க எவ்வளோ பெருசாகிக்குன்னு பாருங்க. மொத்தத்தில் ஒரு வீட்டில் வாழை வச்சா அந்த வீட்டுக்கே நல்லது. ஒரு இடையில பாரு, ஒரு தென்னம்புள்ள வச்சுருக்குறாங்க. பாருங்க, பூரா வாழை தான். வாழை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் செவ்வாழை ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து செவ்வாழை மரம். பூரா வாழை தாங்க. பம்பு செட்டில் ஓடுற தண்ணி வந்து இந்த வாழைக்கு வந்துட்டுருக்கும். தோட்டத்தில் வாழை தென்னம்புள்ள வரும். இன்றைக்கி குடும்ப சண்டை வீடியோ போட்டால் தான் பார்ப்பாங்க. அக்ரி சம்மந்தமான வீடியோ போட்டால் சத்தியமாக பார்க்க மாட்டாங்க. அதான் உண்மை. பாருங்க, இன்னும் வாழை வைக்கணுங்க, பூச்செடியெல்லாம் வைக்கணும், டைம் இல்லை. பூரா வாழை தென்னம்புள்ள தாங்க. ஒரு இந்த இடத்துல இன்னும் 2-3 வாழை வைக்கணும், க்ளீன் பண்ணணுங்க. பூரா வாழை மரம் தாங்க. இங்கே ஃபுல்லாக வாழை மரம் தான். ஒரு ஃபுல்லாக வாழை, 2-3 வாழைக்கன்று. இந்த வாழை கொலை வெட்டிட்டோம். இது ஒரு ஒரு வாழை வந்துட்டு இருக்குது பாருங்க, பழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கன்னிமார் கோயில். எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோங்க கன்னிமார் கோயில். அதுக்கு மேலே வாழை வரும். ஒரு மாட்டுக்கு இருக்கிற தட்டு, மாடு அந்த பக்கம் இருக்குது. கன்னிமார் கோயில். அதுக்கு மேலே நல்ல நெகிழ் வர்றதுக்கு வாழைக்கிறான். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.